என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனதில் நினைத்து கொண்டு இந்த வராகி என்னுடைய நெற்றி குங்குமத்தை நீ தொடு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய பேரதிர்ஷ்டத்தை இன்றே நீ கிடைக்கப் பெறுவாய். எதனால் அம்மா இப்படி சொல்கிறாள்? உண்மையில் நமக்கு நல்லதை நடத்தி கொடுப்பாளா என்ற குழப்பமும் சந்தேகமும் உனக்குள் இருக்கும் என்றால் நான் சொல்வதை ஒரு முறை நீ செவி கொடுத்து கேள். என் குழந்தையே, இது ஆடி மாதம். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் தெய்வத்தினுடைய அருளை ஒருவரால் நிறைவாக பெற முடியும் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அவர்கள் நினைத்ததை எல்லாம் சாதித்து விட முடியும். ஆடி மாதம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கிடைக்கின்ற மிக பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொண்டு தெய்வத்தின் முன்னால் அவர் அவர்களுக்கு உகந்த வேண்டுதலை வைத்து அவர்களுக்கான அத்தனை விஷயங்களையும் நிறைவேற்றி கொள்ள வேண்டும். நடந்து முடிந்தது எல்லாமும் இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற ஒரு பேரதிர்ஷ்டத்தின் உச்சம். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையையும் நீ சரியாக உணர வேண்டிய கட்டம் அல்லவா? இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் எதையும் நினைத்து நீ கலங்கக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் சர்வ நிச்சயமாக நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் இப்பொழுது. இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக கேட்டு என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் உனக்கான நம்பிக்கையும் உனக்கான நன்மைகளும் ஒரு சேர இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. மனது எப்பொழுதும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் விரும்பியதை நமக்கு ஏற்றுக்கொள்ளும் நேரம், நாம் ஆசைப்பட்ட அத்தனையும் நம் வசமாக கூடிய நேரம். இனி நடந்து முடிந்தது ஒவ்வொன்றும் நமக்கான மாற்றங்களை கொண்டு வந்து நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். வராகி தன் நெற்றி குங்குமத்தை தொடச் சொல்லி ஒரு விஷயத்தை ஒரு பிள்ளைக்கு கொடுக்கிறாள் என்றால் நிச்சயமாக அது அவர்கள் வாழ்க்கையில் நான் கொடுக்கின்ற மங்களகரமான நிகழ்வாக இருக்கும். காலம் முழுவதும் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு கொடுக்கின்ற பேரதிர்ஷ்டமாக இருக்கும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருவதை ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி இத்தனை காலம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அவை அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்கள் போதும். இனி இந்த வராகி உனக்கு வாழ்க்கையின் வெளிச்சத்தை காண்பிக்கத்தான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்றேன்.
இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அதையெல்லாம் நான் உனக்கு தெளிவாக கொடுத்துவிட எண்ணுகிறேன். உன்னை சுற்றிலும் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக நல்ல பதிலை கொடுக்க வேண்டும். நீ இழந்ததையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும். நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உன் வசமாக வேண்டும். நீ வேண்டி நிற்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு மிகப்பெரிய தெளிவு கிடைக்க வேண்டும். இனி என்ன வேண்டும் என்று என் பிள்ளை விரும்பினாலும் அதிலிருந்து நீ மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை எல்லாம் காண வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை காலமும் உனக்கு கை கொடுத்த பல விஷயங்கள் சில நேரங்களில் உனக்கு கை கொடுக்காமல் போய்விட்டதே என்று நீ கலங்கி இருக்கலாம். ஆனால் இனியும் இதை இப்படியே விட்டுவிட முடியாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா நன்மைகளையும் நான் நல்லபடியாக எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஒருவருக்கு நல்லது நடக்க வேண்டி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை அத்தனை நன்மைகளையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும். அதுவும் யாராவது ஒருவர் மூலமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். அப்படி உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்ற ஒரு விஷயம்தான் இந்த வராகி என்னுடைய அன்பு என்பதனை மறந்து விடாது. அம்மாவினுடைய அன்பு உன்னை அடுத்தடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் அல்லவா? என்னுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக இழந்ததையெல்லாம் மீண்டும் பெற்றுவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்காக நான் கொடுக்கக்கூடிய சந்தோஷங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாமும் இனி எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வராகி நான் உன் முன்னால் நின்று செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய மாற்றங்களை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இனி எப்பொழுதுமே இந்த வராகி உன்னோடு நான் இருந்து உனக்கு தரக்கூடிய உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள துணிந்து விட்டாயானால் உனக்கு நடப்பதை அத்தனையையும் நான் சர்வ நிச்சயமாக நல்லபடியாக உனக்கு நடத்தி தந்திடுவேன். எல்லா கஷ்டங்களையும் எல்லா சோதனைகளையும் தாண்டி உனக்கு நான் இருந்து நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இனி உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்காக நான் தருகின்ற அத்தனையிலும் நீ விரும்பிய பல சந்தோஷங்களை நீ மீண்டும் மீட்டெடுக்க வேண்டிய நேரம். எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு சரியாகத்தான் கிடைக்கிறதா? அம்மா சொல்வது போல இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியாகத்தான் நடக்கிறதா என்று நீ சற்று சிந்தித்து பார். இந்த வராகி உன் வாழ்க்கைக்குள் நின்று உனக்கு நடத்தக்கூடிய எல்லாமும் நிச்சயமாக உன்னை பேரதிர்ச்சிக்குள் ஆளாக்கும் பொழுது அந்த நொடி புரிந்து கொள்ள வேண்டும், ஏதோ ஒன்றை நம் தாயானவள் நமக்கு நடத்த முடிவெடுத்து விட்டால் இந்த நேரம் அதனை நாம் விட்டுவிடாமல் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த நொடி நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை நீ உறுதியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனது தடுமாறும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தடுமாறச் செய்துவிடும். அதனால் தடுமாறாமல் நீ என்னுடைய நெற்றி குங்குமத்தை எவ்வளவு தைரியமாக தொட்டாயோ அவ்வளவு தைரியமாக இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது எல்லாம் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நாம் எதிர்பார்க்கும் பொழுது அது நமக்கு கிடைக்கவில்லை என்றால் சற்று மனக்குழப்பம் ஏற்படத்தான் செய்யும். நமக்கு ஏன் வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்ற எண்ணம் உருவாகத்தான் செய்யும். ஆனால் அதற்கெல்லாம் நாம் கலங்கி நின்றோமானால் இந்த வாழ்க்கையில் வேறு எதையும் நம்மால் உறுதியாக பெற்றுவிட முடியாமல் போய்விடும். வேறு எந்த ஒரு விஷயத்தையும் நம்மால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியாமல் போய்விடும் என்பதனை மறந்து விடாதே. அதனால் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ உனக்காக இந்த வாழ்க்கையில் மனதைரியத்தோடு எதையும் எதிர்கொள்ள துணிந்து விட வேண்டும். எப்பொழுதுமே நமக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகள் ஒவ்வொன்றும் நம்மை பேரானந்தப்படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனது தடுமாறி நிற்காமல் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்குரிய எண்ணங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதுமே நமக்கான விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற நேரம் எதையுமே நாம் சரியாக எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் நமக்கான சத்தியத்தை விட்டுவிடாமல் நாம் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். வீழ்த்திவிட துடிக்கின்ற உலகம் நாம் வாழ்ந்துவிட நினைக்கும் பொழுது நம்மை கீழே தள்ள துடிக்கும். அதனால் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தை அடைந்துவிட நீ உறுதியாக இரு. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அது உனக்கே உனக்கானதாக மாறுவதை நீ சரியாக புரிந்து கொள்வாய். இந்த வராகி நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். உனக்காக எப்பொழுதும் அம்மாவினுடைய அன்பு உன்னை தொடர்ந்து வருவதை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். தெளிவான பல விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கும் பொழுதெல்லாம் அதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும்.
எதற்குமே இந்த வராகி உனக்காக இருக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுதுதான் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை என்னவென்று நீ உணர்ந்திட முடியும். உன்னை தேடி இந்த வாழ்க்கை கொடுப்பதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அம்மாவினுடைய அன்பு எப்பொழுதுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு நிலையான புரிதலை கொடுக்க வருகிறது என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. நான் இருந்து நடத்துவதை நீ எக்காரணத்தை கொண்டும் விட்டு விடாதே. தாயானவளின் அன்பு உன்னை வழி நடத்துவதை நீ ஒருபோதும் தொலைத்து விடாதே. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் நீ நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த காலகட்டம் இனி எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும். நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றையும் உனக்கு பெற்று கொடுக்கும். காலம் முழுமைக்கும் என் பிள்ளை எதையும் நினைத்து கலங்காமல் உனக்கான நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுப்பாய். என்னவெல்லாமோ உன்னை குழப்பி இருக்கலாம், என்னென்ன விஷயங்கள் எல்லாமோ உன்னை வேதனைப்படுத்தி இருக்கலாம். ஆனால் இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சர்வ நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எதனால் உனக்கு இன்னல்கள் வந்ததோ, எதனால் உனக்கு வேதனைகள் வந்ததோ, இனி இதையெல்லாம் எண்ணி கலங்கி விடாமல் நீ முன்னேறிக் கொண்டே இரு. உனக்கான மாற்றத்தை நான் ஒவ்வொரு நாளும் உனக்கே உனக்கென உறுதிப்படுத்த தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு கிடைக்கும் நேரம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை நல்லபடியாக தரட்டும். நீ விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கே உனக்கானதாக எப்பொழுதும் கொடுக்கட்டும். காலம் முழுமையிலும் என் பிள்ளை நீ ஆசைப்பட்ட பல விஷயங்களை நடத்தி இந்த வாழ்க்கை முழுமைக்கும் நீ உனக்கானதாக மாற்றி எப்பொழுதும் பேரானந்தம் கொண்டு ஒவ்வொரு உண்மைகளையும் நீ எதிர்கொண்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு என்றும் என்றென்றும் நல்லது நடக்கும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு நிறைவாக கொடுக்கும். நான் சொன்ன சொல் ஒருபோதும் மீற மாட்டேன். உனக்கு என் நெற்றி குங்குமத்தை தொடச் சொல்லி ஒரு விஷயத்தை கொடுப்பேன் என்று சொல்கிறேன் என்றால் அது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய அளவிலான திருப்பத்தை கொடுக்கும். நீ ஆசைப்படுகின்ற நேரங்களில் உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை நீ சரியாக என்னிடத்தில் இருந்து பெறுவதற்கு துணிந்து விட்டால் அது போதும் அல்லவா? இனி எல்லாமும் நீ ஆசைப்பட்ட விஷயங்களாகவே உன் கண் முன்னால் நடக்கும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளை நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய்.
இனி என்னவாகும், இந்த வாழ்க்கை ஏதுவாகும் என்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ கவனமாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கையை உனதாக்க நீ முயற்சி செய். உன்னோடு எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பது உனக்கு புரிந்து விட்டால் அது போதும். உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லா நேரத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் சந்தோஷங்கள் மட்டுமல்ல, நீ விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு நீ எல்லாவற்றிலும் இந்த வாழ்க்கையில் கவனமாக ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் அடியெடுத்து வைத்து கொண்டே இரு. யார் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் அம்மா வருவேன் அந்த இடத்தில் உன்னை கை தூக்கிவிட. இந்த வராகி நான் வருவேன் அந்த இடத்தில் உனக்கான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொடுக்க. இனி எல்லாமுமாக உன்னை நான் பேரானந்தப்படுத்த துணிந்து விட்டேன். அத்தனையும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க தயாராகிவிட்டது. நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு உன்னை நீ தயார்படுத்தி கொண்டே இரு. இனி என்னவானாலும் நீ விரும்பியது போல ஒரு மாற்றத்தை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். நீ விரும்பியது போல அதிசயத்தை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தும் என்பதனை நீ மறக்காமல் இருந்துவிட்டால் அது போதும். என்றுமே நீ நினைக்கலாம், நமக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நினைத்து நாம் வருந்துகிறோம் என்று. ஆனால் எதற்குமே என் பிள்ளை நீ கலங்கிவிடக்கூடாது. எதற்குமே என் பிள்ளை நீ வருத்தப்படக்கூடாது. உன்னை தேடி நான் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர கொடுக்கும். ஒட்டுமொத்த உண்மைகளையும் ஒரு சேர நடத்தி கொடுக்கும். இனி என்னவாகும் என்று
நீ எதிர்பார்த்து நின்றாலும் அந்த இடத்தில் உன்னுடைய தைரியமும் உன்னுடைய நம்பிக்கையும் உனக்கு கை கொடுத்து உதவும். யார் என்ன சொன்னாலும் பின்வாங்காதே. யார் எப்படிப்பட்ட விஷயத்தை உன் மனதிற்குள் விதைக்க நினைத்தாலும் நீ சட்டென்று மனம் மாறி விடாதே. எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே நடப்பதைக் கண்டு நீ பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டம் இனி எந்த நொடியிலும் உன் வாழ்க்கையை மாற்றிவிடும். எப்பேற்பட்ட விஷயத்திலும் உனக்கான உண்மைகளை அது உரக்கச் சொல்லிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையும் உனக்கே உனக்கென இந்த வாழ்க்கை மாற்றங்களை கொடுக்க தயாராகிவிட்டது. இனி கலங்காமல் நீ முன் வைத்த காலை பின் வைக்காமல் ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.